Hallelujah, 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 hallelujah. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தர், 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 மூவுலகின் தேவனாயிருக்கிற ஆண்டவர். வானமும் பூமியும் உமது மகிமையால் நிறைந்திருக்கிறது அப்பா. உன்னதங்களிலே உங்களுக்கு ஓசன்னா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா பிதாவே, நல்ல நாளுக்கும் வல்ல வேளைக்குமாய் உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே இந்த காலை வேளையிலும் ஆண்டவரே எங்களை உம்முடைய பிரசன்னத்திலே அமர்த்தி உம்முடைய திருநாமத்தை உயர்த்தும்படியான இந்த மேன்மை உள்ள பாக்கியத்தை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜாவே, நன்றி, ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையில் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய குற்றங்களை நீக்கி, குறைகளை தள்ளி, பாவங்களை மறைத்து ஆண்டவரே தேவரீர் எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பாடுகிற பாட்டு, வாசிக்கிற வாசகம், ஏறெடுக்கிற ஜெப விண்ணப்பம், இருதயத்தின் தியானங்கள், வாயின் வார்த்தைகள், ஜெபிக்கிற இடம், ஜெபிக்கிற நேரம், ஜெபத்திலே பயன்படுத்தப்படுகிற பொருட்கள், அப்பா ஒவ்வொன்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் தாமே எங்களை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்து இந்த ஜெப வேளை முழுவதும் ஆண்டவரே பரிசுத்தப்படுத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா பரிசுத்தம் இல்லாமல் உம்மை ஒருவனும் தரிசிக்க முடியாது என்று வேதம் சொல்லுகிறதினாலே ஆண்டவரே அப்பா நாங்கள் பரிசுத்த பிரசன்னத்திற்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சீனாய் மலையின் பிரசன்னம், ஒரேபு மலையின் பிரசன்னம், தாபோர் மலையின் பிரசன்னம், மேல் வீட்டறையின் பிரசன்னம், சாலமோன் ராஜா கட்டின தேவாலயத்தின் மீது இறங்கி இருந்த பிரசன்னம், பெத்தேலிலே யாக்கோபோடு கூட இடைப்பட்டதும், சிங்க குகையிலே தானியேலோடு உண்டாயிருந்ததும், சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு எரிகிற சூளையிலே காணப்பட்டதுமான பிரசன்னம் ஆண்டவரே எங்களை மூடி மறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இறைவாக்கினர்களோடும் தீர்க்கதரிசிகளோடும் அரசர்களோடும் நீதிபதிகளோடும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடும் எந்த பொழுதும் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. செங்கடலை பிளந்ததும் யோர்தானை நிறுத்தினதும் எரிகோவை தகர்த்ததுமான பிரசன்னம் ஆண்டவரே. மேக ஸ்தம்பமாய் காணப்பட்ட பிரசன்னம், அக்கினி தூணாய் காணப்பட்டிருந்த பிரசன்னம் ஆண்டவரே. அப்பா எங்களை நிறைக்கிறதுனால நன்றி ஆண்டவரே.
எஸ், உடன்படிக்கை பேழைக்குள்ளாய் காணப்படுகிற பிரசன்னம், மகா பரிசுத்த கூடாரத்திற்குள்ளே உண்டாயிருக்கிற பிரசன்னத்தினாலே தேவரீர் எங்களை நிறைக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்முடைய பிரசன்ன நிறைவிலிருந்து நாங்கள் உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. உண்ண நல்ல உணவும் உடுக்க நல்ல உடையும் தங்க நல்ல உறைவிடமும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. புத்தியிலே தெளிவும் சரீரத்திலே பலனும் எலும்பிலே உரத்தையும் தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. ஆமென். அப்பா வீட்டிலே மகி நிறைவு, மனதில மகிழ்ச்சி, குடும்பத்திலே சமாதானம், வேலையில மகிமை, வெளியில மேன்மை என்று திரும்புகிற பக்கமெல்லாம் தேவரீர் எங்களுக்கு நன்மைகளாய் செய்திருக்கிறதுனால அப்பா உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அப்பா எல்லாவற்றை காட்டிலும் ஆண்டவரே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்கிறோம் என்கிறதும் சத்திய மார்க்கத்திலே நடக்கிறோம் என்கிறதுமான புரிதலை தந்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா நன்றி, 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 நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜனே உம்மையே நேசிக்கிறோம் ஆண்டவரே. உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் மாத்திரம் நேசிக்கிறோம். எஸ் லார்ட், ஏனெனில் நீர் எங்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாயிருக்கிறீர் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் குற்றங்கள் எல்லாம் மன்னித்து ஆண்டவரே எங்களை நீக்கமற குற்றமற அப்பா எங்களை பார்க்கிற தேவன் நீங்களா இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களுக்காய் பரிந்து பேசுகிற ஆசாரியரும் நீங்க ஆண்டவரே. அதனாலே உம்மைத்தான் நேசிக்கிறோம் ஆண்டவரே. இயேசு ராஜனே நேசிக்கிறோம் உம்மையே, உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறோம். உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறோம், நேசிக்கிறோம், நேசிக்கிறோம். உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறோம். உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறோம். பாவங்கள் நிவிர்த்தி செய்யும் கிருபாதார பலி நீரே. பாவங்கள் நிவர்த்தி செய்யும் கிருபாதார பலி நீரே.
பரிந்து பேசும் ஆசாரியரே, உம்மைத்தான் நேசிக்கிறோம். பரிந்து பேசும் ஆசாரியரே, உம்மைத்தான் நேசிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே, நேசிக்கிறோம், நேசிக்கிறோம். உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே, உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. Yes Lord. எங்களுடைய பாவங்களை எல்லாம், ஆமென், குற்றங்களை எல்லாம் மன்னிக்கிற தேவன் நீங்க இருக்கிறீங்க ஆண்டவரே. எங்களை எப்பொழுதும் குற்றம் சுமத்தி கொண்டிருக்கிற மனிதர்கள் மத்தியிலிருந்து எங்களை விடுதலை பண்ணி ஆண்டவரே, எப்பொழுதும் எங்களுடைய குற்றங்களை காணாத, எங்களுடைய குற்றங்களை நீக்கி எங்களுடைய குற்றங்களை பாவங்களை மறைத்திருக்கிற தேவன் நீங்க ஆண்டவரே. தண்டனைகளுக்கு தப்பித்துக் கொள்ள வழி பண்ணுகிறது நீங்க ஆண்டவரே. அப்பா, தவறுகள் செய்கிற பொழுதெல்லாம் ஆண்டவரே, நீர் எங்களை மன்னித்து தயவாய் ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறதுனால நன்றி ஆண்டவரே. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, எங்களுடைய குற்றங்களுக்கு நேரான தண்டனை எங்களுக்கு வராதபடிக்கு ஆண்டவரே, எங்களுக்காய் பரிந்து பேசுகிற ஆசாரியராய் இருக்கிறீங்க. நன்றி ஆண்டவரே. Yes Lord. பரிந்து பேசும் ஆசாரியரே, உம்மைத்தான் நேசிக்கிறேன். பரிந்து பேசும் ஆசாரியரே, உம்மைத்தான் நேசிக்கிறோம். ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிறவங்க. எஸ் லார்ட். ஆமென் ஆண்டவரே. எஸ், நீர் எங்களுக்கு பாவங்களை நிவர்த்தி செய்து ஆண்டவரே, எங்களுக்காய் பரிந்து பேசுகிற தேவன். ஆமென் ஆண்டவரே. நேசிக்கிறேன், நேசிக்கிறேன், உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். ஆமென் ஆண்டவரே. உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
ஆமென் ஆண்டவரே. எங்களுடைய பாவங்களை நீக்கி குற்றங்களை மன்னித்து ஆண்டவரே, எங்களுடைய பாவங்கள், எங்களுடைய பிள்ளைகளுடைய பாவங்கள் ஆண்டவரே, அறியாமல் செய்கிற பாவங்கள், தெரியாமல் செய்கிற பாவங்கள், ஆமென், இயலாமை நிமித்தமாய் செய்கிற பாவங்கள் என எந்த பாவங்கள் ஆனாலும் ஆண்டவரே நீர் மன்னித்து விடுகிறீரே. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா. ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. எஸ், எங்களுடைய பாவங்களை நிவர்த்தி செய்து எங்களுக்கு கேடுண்டாகாதபடிக்கு ஆண்டவரே நன்மைகளை மாத்திரம் யோசிக்கிற சர்வ வல்ல தேவனே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எவ்வளவு தயவு பெருத்த தேவன் என்று சொன்னால் ஆண்டவரே, நாங்கள் பாவம் செய்கிற பொழுதெல்லாம் நீர் அவைகள் எல்லாம் கழுவி துடைத்து விடுகிறீங்களே. நன்றி ஆண்டவரே. காலை தோறும் புதியதாயிருக்கிற உம்முடைய கிருபைகள் ஆண்டவரே, இந்த காலை வேளையிலும் நாங்கள் நேற்று செய்த குற்றங்களை எல்லாம் தள்ளி ஆண்டவரே இந்த நாளிலும் ஜீவனை கூட்டி தந்து ஆண்டவரே எப்படி உம்முடைய திருப்பிரசன்னத்திலே அமரவும் ஆண்டவரே அப்பா ஜெபிக்கவும் கிருபை பண்ணி இருக்கிறீங்களே, உம்முடைய மா தயவு. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி அப்பா. அதனாலே உம்மை நேசிக்கிறோம் ஆண்டவரே. நேசிக்கிறேன், நேசிக்கிறேன் உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உயிருள்ள நாளெல்லாம் உம்மைத்தான் நேசிக்கிறேன். Yes, Lord. Yes, mighty Master. Yes, mighty Master. Yes, mighty Master. And yes, mighty Master. Yes, Lord. Uh, reading from the book of Prophet Jeremiah, chapter twenty, verse twelve.
O Lord of hosts,
O Lord of hosts,
you test the righteous.
you test the righteous.
You see the heart
You see the heart and the mind.
and mind. Let me see your retribution
Let me see your retribution upon them.
upon them. For to you I have committed my cause.
For to you I have committed my cause. படைகளின் ஆண்டவரே,
படைகளின் ஆண்டவரே,
நேர்மையாளரை சோதித்து அறிபவரும்
நேர்மையாளரை சோதித்து அறிபவரும்
உள் உணர்வுகளையும்
உள் உணவு
உணர்வுகளையும்
உணவு உணர்வுகளையும்
இதய சிந்தனைகளையும்
இதய சிந்தனைகளையும்
அறிபவர் நீரே.
அறிபவர் நீரே.
நீர் என் எதிரிகளை
நீர் என் எதிரிகளை
பழி வாங்குவதை நான் காண வேண்டும்.
தாங்குவதை நான் காண வேண்டும்.
ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன்.
ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன்.
Holy Lord, you are the Lord of hosts, and you test the righteous, their heart and their mind, Lord. Abba Father, we commit ourselves unto thy mighty hand.
Amen, Lord.
You know how righteous we are and how just we are in our life, Lord.
Amen, Lord.
Abba Father, we commit ourselves unto you so that you may know who we are.
Amen, Lord.
Abba Father, we also pray for those who work against us. Yes, Lord, I really do not want to see your retribution upon them. Abba Father, this morning I pray for them so that they may live in peace, that they may never work against anyone, Lord. Abba Father, we trust that you are God of mercy, you are God of kind, and you are God full of love.
Amen, Lord.
Oh Heavenly Father, therefore we ask you this morning, Heavenly Father, do not take retribution upon those people who are working against us, Lord, so that they may correct themselves.
Amen, Lord.
Instead, change, change their heart, Lord. Abba Father, change their heart. Let them repent of what they are doing. Teach them what is right and just, so that they may follow thy way and find their glorious presence in you, Lord. Abba Father, however, and whatever be my situation, as the prophet said, I have committed my cause unto you, because there is none for me except you, O Lord, to trust.
Amen, Lord. Yes, Lord.
Though I do not like to go into certain places, Lord, I am forced to do because you know of my weakness.
Yes, Lord.
Lord, take care of me so that I may get out of all the snares that my enemies are setting for me, so that I'll trap into. Heavenly Father, thank you for your protection.
Amen, Lord.
ஆமென் ஆண்டவரே, படைகளின் ஆண்டவரே, உள்ளங்களை ஆராய்ந்து அறிபவரே, நேர்மையாளர்களை சோதித்து உணர்கிறவரே, எங்களுடைய இருதய சிந்தனைகளை அறிபவரும் நீராய் இருக்கிறதினாலே ஆண்டவரே, இந்த காலை வேளையில நாங்கள் உம்மிடத்திலே வந்து நிற்கிறோம் ஆண்டவரே.
நீர் எங்களுடைய எதிரிகளை பழி வாங்குவதை நாங்கள் காண விரும்பவில்லை ஆண்டவரே. நாங்கள் காண விரும்புகிற ஒரே ஒரு காரியம் மாத்திரம் அவர்கள் மனமாற்றம் அடைந்து ஆண்டவரே உம்மிடத்திலே வந்து சேருகிறவர்களாய் தேவரீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
ராஜா, நீர் அவர்களை மாற்றுங்கப்பா. எங்களுக்கு எதிராய் வேலை செய்கிறவர்கள் உமக்கு எதிராய் வேலை செய்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, நீங்க அவர்களை மாற்றுங்க, சமாதானத்தில தங்க பண்ணுங்க, உமக்கு பிரியமான வழியில் அவர்களை நடத்துங்க ஆண்டவரே. அப்பா, ஏனெனில் ஆண்டவரே எங்களுடைய வழக்கை உம்முடைய கரத்திலே தந்திருக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Yes, Lord.
தேவரீர் எங்களுடைய வழக்கை ஆண்டவரே நீர் பொறுப்பெடுத்து நடத்துகிறதுனால நன்றி அப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா.
Amen, Lord.
எங்களை உம்மை போல மாற்றுங்க ஆண்டவரே, உம்மை போல மாத்திரம் மாற்றுங்க ஆண்டவரே. துதி கன மகிமெல்லாம் ஒருவருக்கே செலுத்துகிறோம் அப்பா. வல்ல மீட்பருடைய நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.
Amen. Amen.
அப்பா பிதாவே, இந்த நல்ல நாளிலும் ஆண்டவரே இயேசுடைய திருப்பிரசன்னத்தில் எங்களை இருத்தி வைத்திருக்கிறீங்களே, நன்றி ஆண்டவரே. அப்பா, நீர் எனக்கு தானமாய் தந்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, தானமாய் தந்திருக்கிற வாழ்க்கை துணைகள் அப்பா உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Amen, Lord.
தேவரீர் பிள்ளைகளை ஆண்டவரே, எஸ் லார்ட், ஆமென் ஆண்டவரே, எங்களுடைய வழக்கை உம்மிடத்திலே தருகிறோம் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு விசாரித்து தருகிற தேவனாய் இருக்கிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
தேவரீர் அந்த வழக்கை விசாரித்து ஆண்டவரே எங்களுக்கு நீதி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அப்பா, நாங்கள் உம்முடைய கண்களுக்கு பரிசுத்தர்கள் என அறியப்பட தேவரீர் எங்களுக்கு கிருபை பண்ணுவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
எங்களுடைய உள்ளுணர்வுகளையும் இருதய சிந்தனைகளையும் ஆராய்ந்து அறிந்து எங்களை பரிசுத்தப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
பெற்றோரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் பிறந்தாரையும் அவர்களுக்கு உண்டாயிருக்கிறவர்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் அவர்களில் அவர்களை சோதித்து அறிந்து ஆண்டவரே உள்ளுணர்வுகளையும் இதனை இதய சிந்தனைகளையும் ஆண்டவரே உமக்கு நேராய் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு உகந்ததாய் தேவரீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
பெற்றோரோடு பிறந்தவர்களும் அவருடைய சந்ததியாரை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்றார் உறவினர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உடன் உழைப்பாளர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். உற்ற நண்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம்.
Yes, Lord.
சுற்றி இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பார்க்கிற, சந்திக்கிற, பழகுகிற, பேசுகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
தேவரீர் அவருடைய இருதயங்களை ஆராய்ந்து ஆண்டவரே உள்ளுணர்வுகளையும் சோதித்து அறிந்து ஆண்டவரே உமக்கு பிரியமானதாய் தேவரீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய தேசத்தை உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் தேசத்தை முற்றிலுமாய் பொறுப்பெடுத்துக் கொள்ளுகிறதுனால நன்றி ஆண்டவரே.
Amen, Lord.
சொந்த தேசம் ஆண்டவரே, பிள்ளைகள் தங்கி இருக்கிற தேசம் ஆண்டவரே, நாங்கள் பிறந்திருக்கிற மண் அப்பா உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் எல்லா எல்கையையும் ஆண்டவரே, அதனை ஆளுகை செய்கிறவர்கள் ஆண்டவரே, அவர்களுடைய குடும்பங்கள் ஆண்டவரே, குடியிருக்கிற சுதேசிகள், விதேசிகள், பரதேசிகள், ஜீவராசிகள் அத்தனை பேருடைய இதயங்களையும் ஆண்டவரே சோதித்து அறிந்து உள்ளுணர்வுகளையும் ஆண்டவரே அறிந்து ஆண்டவரே அவைகளெல்லாம் ஆண்டவரே உமக்கு உகந்ததாய் நீங்க மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அப்படி செய்து விட்டதுனால நன்றி சொல்லுகிறோம் அப்பா.
Amen, Lord.
அப்பா இந்த நல்ல வேளையிலும் ஆண்டவரே சபை உம்முடைய கரத்துல தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
S Lord, வழிகாட்டி உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. வழிகாட்டுகிற குடும்பம் பக்த சபைகள் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை காணவும் ஆராதிக்கவும் மீட்படையும் வருகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Yes, Lord.
குருக்களை, கன்னியர்களை, வேதியர்களை, மூப்பர்களை, மெய்ப்பர்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஆமென்.
Yes, Lord.
வேதத்தை கையிலேந்தி அறிவிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
தேவரீர் அவருடைய இருதயங்களை ஆராய்ந்து ஆண்டவரே, உள்ளுணர்வுகளை சோதித்தறிந்து ஆண்டவரே, உமக்கு உகந்ததாய் தேவரீர் மாற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களை வளர்த்த ஆவிக்குரிய தகப்பன்மார் ஆண்டவரே, எங்களோடு ஆராதித்த பிள்ளைகள் ஆண்டவரே, இந்த நாளிலும் எங்களோடு முட்டு மடக்கி ஜெபத்திலே தரித்திருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, அப்பா உம்முடைய கரத்திலே தந்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord. Yes, Lord.
தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. தேவரீர் ஒவ்வொருவரையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே. சகலரையும் சோதித்தறிந்து ஆண்டவரே, அவருடைய உள்ளுணர்வுகள் எல்லாம் ஆராய்ந்து அறிந்து ஆண்டவரே, இருதய சிந்தனைகளை உமக்குரியதாய் தேவரீர் மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா எங்களிடத்திலே ஜெபிக்க கேட்டிருக்கிற பிள்ளைகளும் அவருடைய விண்ணப்பங்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் நல்ல பதிலை தருவீராக, தேவரீர் நல்ல பதிலை தருவீராக, தேவரீர் நல்ல பதிலை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
உன்னதத்தின் ஆவியினாலே நீர் அவர்களை நிறைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்காய் ஜெபிக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, நாங்கள் அவர்களுக்காக தினந்தோறும் ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம் என்று நினைக்கிற பிள்ளைகள் எல்லாம் உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
தேவரீர் அவர்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
இவருடைய இருதயத்தின் சிந்தனைகளை ஆராய்ந்து அறிந்து உள்ளுணர்வுகளை சோதித்து அறிந்து ஆண்டவரே, அப்பா உமக்கு பிரியமானதாய் தேவரீர் மாற்றிவிடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே ஜெபிக்க தெரியாதிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
ஜெபிக்க வாஞ்சைப்பட்டு நிற்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஜெபிக்க மாட்டேன் என்று ஆண்டவரே சோம்பி திரிகிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen.
ஜெபிக்க தெரியாமல் கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஜெபிக்க தெரிந்து வாய்ப்பில்லாத இருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
ஓ, ஜெபம் என்றால் என்னவென்றே தெரியாதிருக்கிற பிள்ளைகள் ஆண்டவரே, யாராவது எங்களுக்காக ஜெபித்து எங்களை விடுதலை பண்ண மாட்டார்களா என்று கதறிக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா எல்லாரும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. தேவர் அவருடைய இதய எண்ணங்களை நிறைவேற்றும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அவைகளை சோதித்து அறிந்து உள்ளுணர்வுகளை ஆராய்ந்து ஆண்டவரே உமக்கு பிரியமுள்ளதாய் தேவரீர் மாற்றிவிடும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
மருத்துவமனைகளிலும் வீடுகளிலும் ஆண்டவரே சுகவீனப்பட்டு கிடக்கிற பிள்ளைகளை இந்த காலையில் ஆண்டவரை நீங்க சுகப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவருடைய வேலை செய்கிற மருத்துவர்கள், செவிலியர்கள், பணியாளர்கள் ஒவ்வொருவரையும் தேவரின் ஞானத்தினாலே நிரப்பும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
பாவத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே. மதுவுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், மாதுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், போதைக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், களியாட்டங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள், விளையாட்டு, சோசியல் மீடியா ஒவ்வொன்றுக்காய் அடிமைப்பட்டு கிடக்கிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Amen, Lord.
பொன்னான நேரங்களை வீணாய் செலவழிக்காமல் ஆண்டவரே அப்பா உமக்கு உரிய வகையிலே தங்களை வளர்த்தெடுக்க தேவரீர் அந்த பிள்ளைகளுக்கு அப்பா நீ ஞானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. சிறை சாலைகளிலும் நீதிமன்றங்களிலும் காவல் நிலையங்களிலும் அடைபட்டு கிடக்கிற அநியாயமாய் நடத்தப்படுகிற பிள்ளைகள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord. Amen, Lord.
தேவரீர் பிள்ளைகளை விடுதலை பண்ணுவீராக ஆண்டவரே.
Yes, Lord.
அநியாயத்தில் இருக்கிற பிள்ளைகளை தேவரீர் விடுதலை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
இவர்களுக்கு நீதி செய்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
சரியாய் பதில் செய்து ஆண்டவரே அவர்களை விடுதலை பண்ண தேவரீர் கிருபை பண்ணும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த வேளையிலும் ஆண்டவரே மரணத்திற்கு ஏதுவாயிருக்கிற ஆத்துமாக்களை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீரும் பக்கத்திலே ஈர்த்து கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அடைபட்டிருக்கிற ஆத்துமாக்கள் எல்லாம் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் விடுதலை பண்ணுவீராக, தேவரீர் விடுதலை பண்ணி விடுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. இந்த வேளையிலும் பிள்ளைகள் படிக்கிற பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்களும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அவர்கள் படிக்கிற வகுப்பறை, மேஜை, நாற்காலி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord. Yes, Lord.
கூட படிக்கிறவர்கள், படித்துக் கொடுக்கிறவர்கள், படிக்க உறுதுணையா இருக்கிறவர்கள் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே.
Amen,
தங்கியிருக்கிற விடுதி, போகிற வழி, வருகிற வழி, சுற்றி திரிகிற இடம், தேவரீர் ஒவ்வொன்றையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளுவீராக ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, எல்லா இடங்களிலும் தேவரீர் உம்முடைய வல்லமையின் பிரசன்னத்தினாலே இவர்களை மூடிக்கொள்ளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Yes, Lord.
அக்கனி மதிலாய் சூழ்ந்து பிள்ளைகளை தேவரீர் நடத்துகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, உம்முடைய வல்ல பிரசன்னம் அவர்களை சூழ்ந்து காத்து இருதயங்களை ஆராய்ந்து அறிந்து உள்ளுணர்வுகளை சோதித்து அறிந்து ஆண்டவரே உமக்குரியவைகளாய் தேவரீர் மாற்றி எடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
தேவரீர் அப்படி செய்து விட்டதுனால உமக்கு நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த நாளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உமக்கு உகந்த நாளாய் மகிமையும் மாட்சிமையும் மேன்மையும் மகத்துவமும் உயர்வும் உன்னதமும் உற்சாகமும் நிறைந்த நாளாய், குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த நாளாய் இந்த நாள் முழுவதும் ஆண்டவரே உற்சாகத்திலும் ஆண்டவரே நாங்கள் வளமையிலும் வனப்பிலும் வலிமையிலும் செழிப்பிலும் செழுமையிலும் காணப்படுகிறவர்களாய் தேவரீர் இந்த நாளை மாற்றுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
Amen, Lord.
அப்பா, நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம், நன்றி ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே.
ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம்.
எஸ் லார்ட், எங்க எல்லோர் மேலும் ஆண்டவரே உம்முடைய நீதி, நேர்மை, நியாயம், கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நுண்மதி, ஞானம், வல்லமை, திடம், வனப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயமும் தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம் தந்து தேவரீர் எங்களை உம்முடைய கிரீடத்திலே ஒரு நல்மணியாய் சூடிக்கொள்ளுகிறதுனால நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே.
கிருபை, இரக்கம், தயவு, அறிவு, ஆற்றல், நன்மதி, ஞானம், வல்லமை, திடம், வளர்ப்பு, செழிப்பு, வளர்ச்சி, ஆலோசனை, அபிஷேகம், ஆசீர்வாதம், அக்களிப்பு, அகமகிழ்வு, பேரானந்தம், பெருவாழ்வு, சிறப்பும் ஜெயம், தூய ஆவியின் கனிகளாகிய அன்பு, மகிழ்ச்சி, அமைதி, பொறுமை, பரிவு, கனிவு, நன்னயம், நம்பிக்கை, தன்னடக்கம். Amen, Lord.
உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்தி தருகிறோம். வல்ல மீட்பருடைய நாமத்தினாலும் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
Amen, amen, amen.